tubetamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டினும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் 150 வருடங்கள் இந்த பூமியில் தாங்கள் வாழ வேண்டும் என்கின்ற ஆசையை இருவரும் பேசிக்கொண்டிருந்த ஒலியை ஊடகங்கள் பதிவு செய்து வெளியிட்டிருக்கின்றன. இந்த இருவரும் எப்படி 150 வருடங்கள் நாங்கள் வாழலாம் என்றுதான் சீனாவில் நடத்தப்பட்ட ஊர்வலத்தில் இருந்து பேசியிருக்கின்றார்கள். 150 வருடங்கள் எப்படி வாழ்வது என்ற கேள்விக்கு உடலில் இருக்கின்ற உயிரியல் மாற்றத்தின் மூலமாக, உயிரியல் துறை மூலமாக அதை செய்யலாம் என்று பேசியிருக்கின்றார்கள். உடம்பின் உறுப்புகள் பழுதடைய அவற்றிற்கு பதிலாக மாற்று உறுப்புகளை பொருத்துவதன் மூலமாக 150 வருடங்கள் அதிகார கட்டிலில் இருந்து இந்த உலகத்தை ஆட்சி செய்யலாம் என்கின்ற தங்களுடைய கனவுகளை அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். இவர்கள் இருவருடைய இந்த பேச்சுமானது உலகால் திரும்பி பார்க்கப்பட்டிருக்கின்றது. காரணம், எதிர்வருகின்ற காலங்களில் வளர்ந்து வருகின்ற தொழில்நுட்பம் ஆனதும் AI தொழில்நுட்பத்திற்கு அப்பாற்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற குவாண்டம் தொழில்நுட்பங்கள் எல்லாம் மனிதன் உயிர் வாழும் காலத்தை நீட்டிப்பு செய்யும் என்பதனால் இவர்கள் 150 கனவு கண்டிருக்கின்றார்கள். இதுபோல தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த மு. கருணாநிதி அவர்களும் ஒரு தடவை நீண்ட காலம் தமிழகத்தில் தான் வாழ வேண்டும் என்று தன்னுடைய ஆசையை கூறியிருந்தது தெரிந்தது. இவர்கள் எல்லோருக்கும் மூதாதையராக இருந்த இக்கருத்தை கூறியவர் 14ஆம் லூயி என்கின்ற சர்வாதிகார மன்னனாகும் ஸ்பானியா நாட்டில் இருந்து பிரனீஸ் மலை என்பது இல்லாமல் இருந்திருக்க வேண்டும் என்றும், பாவிகளாகிய இந்த பொதுமக்களை போல தானும் நோய்வாய்ப்பட வேண்டி வருகின்றதே, படுபாவிகளாகிய இந்த மக்கள் கும்பலை போல தனக்கும் மரணம் வருகின்றதே, தான் கடவுளின் பிறப்பல்லவா, தான் மரணமில்லாமல் அல்லவா வாழ வேண்டும் என்று அவன் கூறியது உலக வரலாற்றில் மிக முக்கியமான பதிவாக இருக்கின்றது. 14ஆம் லூயையும் அவன் சொன்னதையும் அவனுக்கு என்ன நடந்தது என்பதையும் சீன அதிபரும் ரஷ்ய அதிபரும் படித்திருப்பார்களா என்பது சந்தேகமான ஒரு விடயமாகவே இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்காவிற்கும் வெனிசுலாவிற்கும் இடையே போர் பதட்டம் ஒன்று இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் 7 கப்பல்கள் வெனிசுலாவை அண்டி உலா போய்க் கொண்டிருக்கின்றன. இவற்றை தாக்குவது போல வெனிசுலா தன்னுடைய F-16 இரக ஜெட் விமானங்களை அதற்கு மேலால் பறக்க விட்டது. இது தங்களுடைய போர்க்கப்பல்களை அச்சமூட்டுகின்ற ஒரு செயல் என்று கூறிய அமெரிக்கா, அதேவேளை இது வெனிசுலா அதிபர் தங்களுடைய நாட்டின் ஆதரவாளர்களை குஷிப்படுத்துவதற்காக அமெரிக்காவிற்கு எதிராக விமானத்தையே பறக்கவிட்டு அவர்கள் கப்பல்களை மூழ்கடிப்பேன் என்பது போன்ற பிரமை ஒன்றை ஏற்படுத்தி நாடகமாடுகின்றார் என்று அமெரிக்காவினுடைய படைத்துறை கூறியிருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இப்பொழுது எரித்தியா நாட்டில் நிற்கின்றார். அங்கிருந்து கூறுகின்ற பொழுது அவர் தெரிவிக்கின்றார், போதை வஸ்து கடத்தல் கிரிமினல்கள் இதுபோல படகுகளில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நிச்சயமாக சந்தேகம் ஏற்படுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய வான் தாக்குதல் நடக்கும், கடலில் அவர்கள் அழித்து மூழ்கடிக்கப்படுவார்கள். இதில் இனி மாற்று கருத்திற்கு இடமில்லை, இது புதிய உலகம் என்று தெரிவிக்கின்றார்.
மேலும் சீனாவில் நடைபெற்ற ஜப்பானை வெற்றி பெற்ற 80வது ஆண்டு தினம் மிகவும் சிறப்பாக அமைந்ததாகவும் பாராட்டுவதற்கு உரியது என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இதுபோல தாமும் நடத்த இருப்பதாக கூறியிருக்கின்றார். இவர்களை விட சிறந்த வெற்றியை பெற்ற அமெரிக்கா எதற்காக இதை கொண்டாடாமல் இருக்கின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். நேற்றைய எமது செய்திகளில் டொனால்ட் ட்ரம்ப் இதைத்தான் கூறப்போகின்றார் என்று திட்ட தெளிவாக கூறியிருந்தோம். இன்று அவர் அதைத்தான் கூறியிருக்கின்றார். அதேவேளை சீனா தொடர்பாக பல ஆய்வுகள் வெளிவருகின்றன. காலம் சென்ற பிரான்சிய வீரனாகிய நெப்போலியன் சீனாவை உறங்க விடுங்கள், சீனா எழும்பி விடுமாக இருந்தால் அது உலகத்தை உறங்க விடாமல் செய்து அதிர்வலைகளை ஏற்படுத்தும், சீனாவை உறங்க வைத்திருப்பதே சரியானது என்று கூறியிருந்தான். இப்பொழுது நெப்போலியன் கூறியது போல உறங்கி கிடந்த சீனா போர்க்களத்திற்கு கும்பகர்ணன் எழுந்தது போல எழும்பி வந்திருக்கின்றது. அதனுடைய அதிர்வலைகளை உலகத்தினால் இனி தாங்க முடியாது என்பது நெப்போலியனினுடைய உதாரணத்தின் மூலமாக ஐரோப்பா விளங்கப்படுத்தி இருக்கின்றது. சீனாவினுடைய இந்த அணிவகுப்பானது இருளில் தோன்றிய ஒரு அழகிய கற்பனை போல இருந்தது. சீனா மேற்கு நாடுகளுக்கான தன்னுடைய பலத்தை காட்டுவது மட்டும் அல்ல, தன்னுடைய ஆயுதங்களை விற்பனை செய்வதும் சீனாவினுடைய நோக்கமாகும். சீனாவினுடைய ஆயுத விற்பனை கண்காட்சியாகவும் இது இருக்கின்றது. ஜப்பானில் நடைபெற்ற எக்ஸ்போ கண்காட்சி போல இது ஒரு கண்காட்சியாகவும் இருப்பதை மறுக்க முடியவில்லை. இதுவரை காலமும் அமெரிக்க பொருட்களுடன் ஒப்பிட்டால் சீன பொருட்கள் தரம் குன்றியவை என்ற ஒரு கருத்து இருந்தது. இப்பொழுது சீன பொருட்களும் அமெரிக்க பொருட்களுடன் பாவனை ரீதியாக ஒப்பிட்டால் சமமாக தோளுக்கு தோள் பலத்துடன் நிற்கக்கூடிய பொருட்களாக மாறி இருப்பது சீனாவினுடைய வளர்ச்சியை காட்டுவதாக தெரிவிக்கின்றார்கள். முன்னர் அமெரிக்கா புதுமை செய்கின்றது, சீனா அந்த புதுமையை காப்பி பண்ணுகின்றது என்று விமர்சனம் இருந்தது. இப்பொழுது அமெரிக்கா புதுமை செய்கின்றது, அமெரிக்காவை விட சிறந்த புதுமைகளை சீனாவும் செய்கின்றது என்பது காலத்தின் மாற்றமாக இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். தொழில்நுட்ப போட்டியில் எங்கே சீனாவிடம் அமெரிக்கா தோற்றுவிட்டதோ என்ற எண்ணங்கள் இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளினுடைய மனங்களில் சிறிய சிறிய கடுகளவான விதைகளாக விழ ஆரம்பித்திருக்கின்றன. உதாரணமாக செயற்கை நுண்ணறிவில் சீனாவினுடைய அபார வளர்ச்சி, இரண்டாவது மைக்ரோவேவ் படைத்துறை வளர்ச்சி, மூன்றாவது லேசர் தாக்குதல்கள். சீனா அறிமுகப்படுத்திய லேசர் இயந்திரம் ஒன்று ஒரு புகைப்பட கேமரா போல வெள்ளை நிறமாக அமைந்திருக்கின்றது. அதனுடைய தாக்கம் வான்போரில் மிக பிரமாண்டமானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதுபோல ஆளில்லாமல் போர் புரிகின்ற டேங்கிகளும் அதேவேளை தரையில் செல்லுகின்ற ஓநாய்கள் என்கின்ற தரை ஓநாய்கள் உலகத்தின் கவனத்தை தொட்டிருக்கின்றது. நாய்கள் என்பது போர்க்களத்தில் வேறு, அதே போல ஓநாய்கள் என்பது நிலக்கண்ணி வெடியை அகற்றி தரையில் இருந்து சண்டையிடுகின்ற எதிரி படைகளை 1 கிலோமீட்டர் தூரம் விரட்டி அடித்து தொடர்ந்தும் விரட்டி செல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு படை வீரருடன் பல நூறு தரை ஓநாய்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இது சீனாவினுடைய ஒரு வளர்ச்சி தான் என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் சீனாவினுடைய ஆயுதங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றது, களத்தில் என்ன செய்யும் என்பது ஒரு கேள்வியாகும். ஆகவே களத்தில் வந்து போரிட்ட பின்னர் தான் அது சரியாக மதிப்பீடு செய்யப்படும். இஸ்ரேல் காசாவை AI தொழில்நுட்பத்தினால் அழிக்கலாம் என்று அதற்காக போட்ட திட்டங்கள் எல்லாம் ஏறத்தாழ தோல்வியடைந்த நிலையில் இருப்பதனால் ஆயுதங்களை பாவனைப்படுத்தி பார்ப்பதற்கு ஒரு களம் தேவை. அந்த வகையில் வடகொரிய படைகள் திறமைசாலிகளா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு உக்ரைனிய போரை வடகொரியா பயன்படுத்தியது. அதுபோல சீன ஆயுதங்கள் தரமானவையா இல்லையா என்பதை அடுத்த கட்டமாக ரஷ்யா மூலமாக சீனா பரிசோதிக்க ஆசைப்படுகின்றது. எனவேதான் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு அருகில் நிற்கும் அமெரிக்க படைகளையே விலத்துகின்றேன் என்று கூறி உக்ரைன் போரை நிறுத்த முற்படுகின்றார். அவசர அவசரமாக யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த டொனால்ட் ட்ரம்ப் விரும்புகின்றார். சீனா ஆயுதங்களை விற்பதனால் வருமானத்தை உழைக்கின்றது ஒன்று என்றாலும் அதற்கு மேலும் இருக்கின்றது. ஆயுதங்களை விற்பனை செய்வதன் மூலமாக ஒரு நட்பு வட்டத்தை உருவாக்குவதற்கும் சீனா விரும்புகின்றது என்பது இதன் பொருளாகும். ஆனாலும் கூட எவருமே சவால் விட முடியாத அளவிற்கு சீன ராணுவத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. அமெரிக்காவிற்கு இது சவால் விடும் முயற்சியாக இருந்தாலும் அணு ஆயுத உற்பத்தியிலும் அணு ஆயுத பலத்திலும் அமெரிக்காவினுடைய பலத்தை குறைவாக மதிப்பீடு செய்துவிட முடியாது. எனவேதான் போட்டியில் சமநிலைதான் நிலவுகின்றது. ஆனால் மேலும் சில காலத்தில் சமாதானம் காண முடியாத அளவிற்கு சீனா வளர்ந்துவிடும் என்பதும் சீனாவை குறைவாக மதிப்பிட்டு விட முடியாத நிலை ஒன்று வெகு விரைவில் வரப்போகின்றது என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் சீனாவிடம் ஒரு குறைபாடு இருக்கின்றது. சீன ஆயுதங்களை சீனா எப்படி பராமரிக்கின்றது என்பது தெரியவில்லை. அதற்கான உதிரி பாகங்களை எப்படி உற்பத்தி செய்கின்றது, அதை சரியான முறையில் எப்படி செயற்படுத்துகின்றது என்பதற்கு போதிய விளக்கங்கள் இல்லாமல் இருக்கின்றது. ஆயுதங்களை கண்காட்சிப்படுத்துவதும் விற்பதும் அல்ல, அவற்றை சரியாக பராமரிப்பதில் தான் ஆயுத வெற்றி இருக்கின்றது என்றும் கருதப்படுகின்றது. முதலாவது உலக மகா யுத்தத்தில் போரிட்ட டேங்கிகள் எல்லாம் இப்பொழுது உக்ரைனினுடைய போர்க்களத்தில் போரிடுகின்றன. அவற்றை அன்றிலிருந்து இன்று வரை சரியாக பராமரித்திருக்கின்றார்கள் என்பதனால் தான் பாவிக்க முடிகின்றது. அதுபோல சீனாவினுடைய போர்க்கருவிகளை பாவிக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். இதுதான் சீனாவினுடைய பலவீனமாக இருப்பதாக நிபுணர்கள் மதிப்பீடு செய்கின்றார்கள். இந்த நிலையில் மேற்கு நாடுகள் கவனத்தை திசை திருப்புவது போல பாலஸ்தீன இரட்டை அரசை அங்கீகரிப்பதற்கான முயற்சியை ஐக்கிய நாடுகள் பொதுச் சபையில் எடுக்க இருக்கின்றன. இது ஒரு கேலி கூத்து என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார். ஏற்கனவே 195 நாடுகளில் பெரும்பான்மையான நாடுகள் பாலஸ்தீன இரட்டை அரசை, பாலஸ்தீன 2 ஸ்டேட் தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் தீர்மானமாக நிறைவேற்றிவிட்டன. மறுபடியும் அதே தீர்மானத்தை நிறைவேற்றி என்ன பயன்? ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபையில் அதை நிறைவேற்ற முடியாவிட்டால் அது ஒரு ரப்பர் ஸ்டாம்பாகத்தான் அமையும். பிரான்சிய அதிபருடைய ரப்பர் ஸ்டாம்ப் வேலை தவறானது என்று சுட்டிக்காட்டினார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.